இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் பழுதடைந்துள்ள மின் விளக்குகளை சரி செய்யும் பணியில் மின்துறை ஊழியர்கள் மும்முரமாக ஈடுபட்டனர். சுற்றுலா நகரமாக திகழும் புதுச்சேரியின் அழகிய கடற்கரை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை அதிகம் ஈர்க்கும் இடமாக திகழ்ந்து வருகிறது. இங்கு சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பகல் வேளைகள் மட்டுமல்லாமல் மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் கடற்கரையின் இயற்கை காற்றை சுவாசித்து பொழுதை கழித்துவிட்டு செல்கின்றனர். இரவு நேரங்களில் செல்லும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை சாலையில் உள்ள மின் விளக்குகள் எரியாததால் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் மின் விளக்குகள் எரியாததால் இரவு நேரங்களில் திருட்டு போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நடைபெறவும் ஏதுவாக அமைந்துள்ளது. எனவே கடற்கரை சாலையில் எரியாத மின் விளக்குகளை சரி செய்ய வேண்டும் என்று பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் புதுச்சேரி கடற்கரையில் எரியாத மின் விளக்குகள் சரி செய்யும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இப்பணிகளில் மின்துறை ஊழியர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.